கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளிலும் டிசம்பர் மாதத்தினுடைய இறுதிக்கு வந்திருக்கிறோம். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய டிசம்பரில் நம்ம வந்திருக்கோம். J Star Trust மூலியமாக அநேக ஏழை மக்களுக்கு மாதம் மாதம் நம்ம மளிகை பொருட்களையும் உதவி பொருட்களையும் கல்வித் தொகையையும் நம்ம கொடுத்துட்டு வரோம். எப்பவுமே டிசம்பர் வந்தாச்சு அப்படின்னா அது எதை குறிக்குது அப்படின்னா, உலக இரட்சகர் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை இந்த உலகம் எங்கிலும் இருக்கிற மக்கள் வந்து சந்தோஷமாக உற்சாகத்தோட கொண்டாடுவாங்க. அதே தான் நம்மளும் பண்ண போகிறோம். இந்த J Star Trustல டிசம்பர் வந்தாச்சு, ஸோ நியூ இயரும் வந்தாச்சு, கிறிஸ்மஸும் வந்தாச்சு. ஸோ அநேக ஏழை மக்களுக்காக நம்ம மளிகை பொருட்களையும் அரிசிகளையும் புது ஆடைகளை அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக புதிய ஆடைகளையும் நம்ம வாங்கி வச்சிருக்கிறோம். இந்த டிசம்பரில் அநேக கரங்கள் மூலியமாக இந்த எல்லா பொருட்களும் இங்கே வந்து சேர்ந்துருக்கு. இந்த அநேக பொருட்கள் அநேக ஏழை மக்களோட கரங்களுக்கு போய் சேரப்போகுது. இதை கொடுத்த எல்லா கரங்களுக்கும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி இதை வாங்குகிற மக்களுக்கும் இது அநேக விதத்தில் பிரயோஜனமாக இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த வருடத்தினுடைய கிறிஸ்மஸ் எல்லாருடைய வீட்லேயும் இரட்சகர் இயேசு கிறிஸ்து நம்மளுக்காக பிறந்தார் என்பதையும், இந்த உலகத்தில் இருக்கிற அநேக ஜனங்களை ரட்சிக்கிறதுக்காக வந்தார் என்பதையும் நீங்கள் எல்லாரும் நினைவு கூர்ந்திருக்கணும். அதற்காகவும் வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு புதிய ஆண்டு நம்ம எல்லாருக்கும் நன்மையாக இருக்கணும்னு சொல்லி எல்லாருமே கடவுளை பிரார்த்திச்சுக்கோங்க. இந்த J Star Trust மூலியமாக எல்லாருக்கும் இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களையும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். Merry Christmas and Happy New Year two thousand twenty six. Thank you. இந்த ஆடைகளை வந்து வீடுகள் இல்லாமல் யாருடைய ஆதரவும் இல்லாமல் இருக்கிறவங்களுக்காக நம்ம வாங்கி வச்சுருக்கோம். தாய் தகப்பன் இல்லாத குழந்தைகளுக்காகவும் ஆதரவற்ற மக்களுக்காகவும் இந்த உடைகளை வாங்கி வச்சுருக்கோம். அதே மாதிரி இந்த அரிசிகளும் இந்த மளிகை பொருட்களும் விதவைகள், ரொம்ப பேஷண்ட்டாக படுத்த படுக்கையில் இருக்கிறவங்களோட குடும்பங்களுக்காகவும் கொடுக்கறதுக்காகவும் நம்ம வாங்கி வச்சுருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வகையான பருப்பு, நாலு வகையான டிஃபன் செய்கிற ஜாமான்கள், சேமியா, ரவை, கோதுமை மாவு, அவல், அப்புறம் வீட்டுக்கு உபயோகப் பொருட்களான சோப்பு, பேஸ்ட்டு, துணிகள் எல்லாம் வாஷ் பண்ணுற சோப்பு, அந்த மாதிரி ஒரு இருபத்தி ஐந்துலேருந்து ஒரு முப்பது ஐட்டம்ஸ் இது ஒவ்வொரு கவர்லேயும் இருக்குது. இது எல்லாமே அப்படிப்பட்ட மக்களுக்கு போய் சேரப்போகுது. இது இன்னும் நாங்கள் அதிகப்படுத்தணும், இன்னும் அநேக ஜனங்களுக்கு நாங்கள் கொடுக்கணும்னு பிரயாசப்படுறோம். ஸோ இதுக்கான உதவினா அவங்களுக்கு ரொம்ப thank you. Happy new year.